அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிப்ரவரி பதிமூணுக்குரிய நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின்குரிய Pdf link கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்குறதுக்கு முன்னால் நேற்றைய நடப்பு நிகழ்வுகள் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடலாம். கஜா புயல் தாக்கம், கடுமையான வறட்சி ஆகியவற்றை கருத்தில் கொண்டு வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள அறுபது லட்சம் ஏழை குடும்பங்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம் அளிக்கப்படும் என்று முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். பாம்பனில் இருநூறு கோடி மதிப்பீட்டில் புதிய பாலம் அமைக்கப்படும் என்று இந்திய ரயில்வே கட்டுமான தலைமை மேலாளர் பி கே ரெட்டி கூறியுள்ளார். பிரிட்டன் இந்தியா சமூக பயன்பாட்டுக்கான ஆராய்ச்சி திட்ட போட்டியில் சென்னை ஐஐடி முதல் பரிசை பெற்றுள்ளது. புதுச்சேரியில் கட்டாய தலைக்கவச சட்டம் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி முதல் அமலுக்கு வந்தது. சர்வதேச அளவில் எண்ணெய் சுத்திகரிப்பில் இந்தியா நான்காவது இடத்தில் உள்ளது. பெட்ரோடெக் மாநாடு இரண்டாயிரத்தி பத்தொன்பது உத்தரப்பிரதேச மாநிலம் கிரேட்டர் நொய்டாவில் நடைபெற்றது. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் ஜம்முவில் சிக்கிய மாணவர்கள், அதாவது பனிப்பொழிவில் சிக்கிய மாணவர்கள் உள்ளிட்ட எழுநூறுக்கும் மேற்பட்ட பயணிகளை இந்திய விமானப்படை மீட்டது. ஸோ இந்த பணி மீட்பு பணியில் முதல் முறையாக சி செவன்டீன் அப்படிங்கிற ஒரு விமானத்தை வந்து விமானப்படை வந்து ஈடுபடுத்தியுள்ளது. சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலின் டி டுவெண்ட்டி கிரிக்கெட் தரவரிசையில் அணிகள் வரிசையில் இந்தியா இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளது. முதலிடம் பாகிஸ்தான் அணி பெற்றுள்ளது. பந்து வீச்சாளர்கள் தரவரிசையில் ரஷீத் கான், ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த ரஷீத் கான் முதலிடத்தை பிடித்துள்ளார். இரண்டாவது இடத்தை இந்தியாவைச் சேர்ந்த குல்தீப் யாதவ் பிடித்துள்ளார். பேட்டிங் தரவரிசையில் பாகிஸ்தானைச் சேர்ந்த பாபர் ஆசம் முதலிடத்தை பிடித்துள்ளார். சார்தி சந்தேஸ் வாகினி என்ற திட்டத்தை உத்தரப்பிரதேச மாநிலம் அறிமுகப்படுத்தியுள்ளது. பதினேழாவது உலக அரசாங்க மாநாடு, அதாவது seventeenth world government sorry seventh world government summit two thousand nineteen துபாயில் நடந்துச்சு. நூற்றி இருபத்தி ஐந்தாவது சட்ட திருத்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசாம், மேகாலயா, திரிபுரா, மிசோரம். அசாம், மேகாலயா, திரிபுரா, மிசோரம் இதில் பத்து தன்னாட்சி கவுன்சில்களின் நிதி மற்றும் நிர்வாக அதிகாரங்களை அதிகரிக்கும் ஒரு சட்ட திருத்த மசோதா தான் நூற்றி இருபத்தி அஞ்சாவது சட்ட திருத்த மசோதா. அபுதாபி மூன்றாவது அதிகாரப்பூர்வ நீதிமன்ற மொழியாக இந்தியை அறிவித்துள்ளது. ஆல்ரெடி அராபி, ஆங்கிலம் வந்து அதிகாரப்பூர்வ மொழியாக இருக்குது. அசன் டூ தௌசண்ட் நைன்டீன் மாநாடு. So Asan two thousand nineteen மாநாடு வந்து கேரளாவில் நடைபெற்றுச்சு. எம்ஆர்எஃப் சேலஞ்ச் டைட்டில் வென்ற முதல் பெண்மணி, எம்ஆர்எஃப் சேலஞ்ச் டைட்டில் வென்ற முதல் பெண்மணி யார் அப்படின்னா ஜம்மி சாட்விக், இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த ஒரு பெண்மணி. பூடானுக்கான இந்திய தூதராக நியமிக்கப்பட்டுள்ளவர் ருச்சிரா கம்போஜ். பூடானுக்கான இந்திய தூதராக நியமிக்கப்பட்டுள்ளவர் ருச்சிரா கம்போஜ். ஸோ இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். தமிழகத்தில் காவல் மாணவர் பயிற்சி திட்டம் முதல் கட்டமாக எத்தனை மாவட்டங்களில் செயல்படுத்தப்பட்டுள்ளது? ஸோ தமிழகத்தில் காவல் மாணவர் பயிற்சி திட்டம் முதல் கட்டமாக எத்தனை மாவட்டங்களில் செயல்படுத்தப்பட்டுள்ளது?
மூன்று. ஸோ ஒரு மூன்று மாநில மாவட்டத்தில் இந்த காவல் மாணவர் பயிற்சி திட்டம் வந்து செயல்படுத்தப்பட்டிருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு மாணவர்கள் வந்து நல் ஆளுமை பெற்று வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த காவல் மாணவர் பயிற்சி திட்டம் வந்து செயல்படுத்துகிறாங்க. திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை. திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை இந்த மூன்று மாவட்டங்களை தான் முதல் முதலாக இந்த பயிற்சி திட்டத்தை வந்து செயல்படுத்திக்கிறாங்க. ஸோ இதுக்காக ஒரு லட்சம் ரூபாய் வந்து ஒவ்வொரு பள்ளிக்கும் நிதியுதவி கொடுப்பாங்க. இதுக்காக ஒரு லட்சம் ரூபாய் ஒவ்வொரு பள்ளிக்கும் நிதியுதவி கொடுப்பாங்க. இது வந்து எந்த துறை சார்பில் நடக்குது அப்படின்னா, மனித வள மேம்பாட்டுத்துறை மற்றும் தேசிய காவல் புலனாய்வு வளர்ச்சித்துறை சார்பில் இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படுகிறது. ஓகேங்களா? எட்டாம் வகுப்பு மற்றும் ஒன்பதாம் வகுப்பு ஒம்ப ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவியருக்கு வந்து இந்த பயிற்சி திட்டம் வந்து அளிக்கப்படும். ஓகேங்களா? அமெரிக்காவிடமிருந்து எத்தனை நவீன ரக துப்பாக்கிகள் வாங்குவதற்கான ஒப்பந்தத்தில் இந்தியா கையெழுத்திட்டுள்ளது? ஸோ அமெரிக்காவிடமிருந்து எத்தனை நவீன ரக துப்பாக்கிகள் வாங்குவதற்கான ஒப்பந்தத்தில் இந்தியா கையெழுத்திட்டுள்ளது? எழுபத்தி இரண்டாயிரத்தி நானூறு. ஸோ எழுபத்தி இரண்டாயிரத்தி நானூறு நவீன ரக துப்பாக்கிகளை வாங்குவதற்கான ஒரு ஒப்பந்தத்தில் இந்தியா வந்து கையெழுத்திட்டு கையெழுத்திட்டு இருக்குது. அதாவது அமெரிக்காட்டிருந்து. அமெரிக்காவில் சிக்ஸ் ஆவர் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தில் அமெரிக்காவில் சிக்ஸ் ஆவர் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தில் அந்த துப்பாக்கி பேர் என்ன அப்படின்னா எஸ்ஐஜி செவன் ஒன் சிக்ஸ். ஓகேங்களா? எஸ்ஐஜி செவன் ஒன் சிக்ஸ் இந்த துப்பாக்கியில் வந்து நவீன ரக துப்பாக்கிகள் துப்பாக்கியிலிருந்து வாங்க முடிவு செஞ்சுருக்காங்க. ஓகேங்களா? இதுக்காக ஒரு எழுநூறு கோடி ரூபாய் வந்து செலவும் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? பதினெட்டாவது உலகத்தமிழ் இணைய மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? ஸோ பதினெட்டாவது உலகத்தமிழ் இணைய மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? சென்னை. சென்னையில் தான். சென்னையில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் இந்த பதினெட்டாவது உலகத்தமிழ் இணைய மாநாடு வந்து செப்டம்பர் இருபது இருபத்தி ரெண்டு. ஸோ செப்டம்பர் இருபது முதல் இருபத்தி ரெண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாட்கள் வந்து நடைபெற இருக்குது. ஓகேங்களா? இதோட கருப்பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தானியங்கி கருவிகளில் தமிழ் மொழி பயன்பாடு. ஸோ இதோட கருப்பொருள் அதாவது தீம் என்ன அப்படின்னா, தானியங்கி கருவிகளில் தமிழ் மொழி பயன்பாடு. சரக்கு மற்றும் சேவை வரி வசூலிப்பதில் தமிழ்நாடு எத்தனாவது இடத்தை பெற்றுள்ளது? ஸோ சரக்கு மற்றும் சேவை வரி வசூலிப்பதில் தமிழ்நாடு எத்தனாவது இடத்தில் உள்ளது? ஃபோர்த், அதாவது நான்காவது இடத்துல சரக்கு மற்றும் சேவை வரி வசூலிப்பில் வந்து தமிழகம் வந்து நான்காவது இடத்துல இருக்குது. இதில் ஃபர்ஸ்ட் பிளேஸில் மகாராஷ்டிராவும், செகண்ட் பிளேஸில் யூபியும், தேர்ட் பிளேஸில் கர்நாடகாவும் இருக்குது. ஓகேங்களா? நான்காவது இடத்துல நம்ம தமிழ்நாடு இருக்குது. அன்னதத்தா சுகிபாவா திட்டம் தொடங்கியுள்ள மாநிலம் எது? ஸோ அன்னதத்தா சுகிபாவா திட்டம் தொடங்கியுள்ள மாநிலம் எது? ஆந்திர பிரதேசம். ஸோ ஆந்திரா மாநிலத்தில் தான் இந்த அன்னதத்தா சுகிபாவா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. இது என்ன திட்டம் அப்படின்னா, விவசாயிகளுக்கு நிதி உதவி கொடுக்குற ஒரு திட்டம் தான் இந்த அன்னதத்தா சுகிபாவா அப்படிங்கிற ஒரு திட்டம். ஸ்வஸ்த் நாரி சக்தி ஹமாரி என்ற பிரச்சாரத்தை தொடங்கியுள்ள அமைப்பு எது? ஸோ ஸ்வஸ்த் நாரி சக்தி ஹமாரி என்ற பிரச்சாரத்தை தொடங்கியுள்ள அமைப்பு எது?
ஐசிஎஸ் அதாவது இந்தியன் கேன்சர் சொசைட்டி அப்படின்னு சொல்லலாம். இந்திய புற்றுநோய் சமூகம். ஓகேங்களா? ஐ ஐசிஎஸ் இந்தியன் கேன்சர் சொசைட்டி இதுதான் இந்த ஸ்வஸ்த் நாரி சக்தி ஹமாரி அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை வந்து தொடங்கியிருக்கிறாங்க. ஓகேங்களா? உலக புற்றுநோய் தினம் நான்காம் தேதி, அதாவது பிப்ரவரி நான்காம் தேதி வந்து கொண்டாடினாங்க. ஸோ அதில் இந்த ஸ்வஸ்த் நாரி சக்தி ஹமாரி அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை வந்து இந்த ஐசிஎஸ் வந்து தொடங்கியிருக்கிறாங்க. தைவான் புதிய பிரதமராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஸோ தைவான் புதிய பிரதமராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? சு செங் சங். ஸோ சு செங் சங் இவங்க தான் தைவானோட புதிய பிரதமராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கு முன்னால் வில்லியம் லாய் அப்படிங்கிறவங்க வந்து பிரதமராக இருந்தாங்க. அவங்க வந்து ரிசைன் பண்ணிட்டாங்க. ஸோ சு செங் சங்கை வந்து தைவான் புதிய பிரதமராக நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. கனடா திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி நிறுவனத்தின் சார்பில் வாழ்நாள் சாதனையாளர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஸோ கனடா திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி நிறுவனத்தின் சார்பில் வாழ்நாள் சாதனையாளர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? தீபா மேத்தா. ஸோ தீபா மேத்தாவுக்கு தான் இந்த கனடா திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி நிறுவனத்தின் சார்பில் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டிருக்குது. இவர் வந்து ஒரு இந்திய வம்சாவளியினர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தீபா மேத்தா வந்து ஒரு இந்திய வம்சாவளியினர். பெண்கள் நான்கு குழந்தைகளுக்கு மேல் பெற்றிருந்தால் வாழ்நாள் முழுவதும் வரி விலக்கு என்ற திட்டத்தை செயல்படுத்தும் நாடு எது? ஸோ பெண்கள் நான்கு குழந்தைகளுக்கு மேல் பெற்றிருந்தால் வாழ்நாள் முழுவதும் வரி விலக்கு என்ற திட்டத்தை செயல்படுத்தும் நாடு எது? ஹங்கேரி. ஸோ ஹங்கேரி நாடு தான் இந்த ஹங்கேரி அல்லது ஹங்கரி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? இந்த நாடு தான் பெண்கள் வந்து நான்கு குழந்தைகளும் நான்கு குழந்தைகளுக்கு மேலே பெற்றிருந்தா அவங்களுக்கு வந்து முழுவதும் வரி விலக்கு வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? முழுவதும் வாழ்நாள் முழுவதும் வரி கட்டவே தேவையில்லை அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்துருக்காங்க. கிருஷி கும்ப மாநாடு இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் எங்கு நடைபெற்றது? ஸோ கிருஷி கும்ப மாநாடு இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் எங்கு நடைபெற்றது? பீகார். பீகாரில் தான் இந்த கிருஷி கும்ப மாநாடு வந்து நடைபெற்றிருக்குது. அதாவது பிப்ரவரி ஒன்பதுலேருந்து பதினொன்று வரைக்கும் வந்து நடைபெற்றிருக்குது. இது வந்து என்ன ஒரு மாநாடு அப்படின்னா விவசாயிகளுக்கான ஒரு மாநாடு. ஓகேங்களா? விவசாய திட்டங்களுக்கான ஒரு மாநாடு அப்படின்னு சொல்லலாம். கிருஷி கும்ப மாநாடு அப்படின்னு சொல்லலாம். ஸோ பீகார் பீகாரோட கேபிட்டல் என்ன அப்படின்னா பாட்னா. பீகாரோட சிஎம் யார் அப்படின்னா நிதிஷ்குமார். பீகாரோட கவர்னர் யார் அப்படின்னா லால்ஜி டாண்டன். ஓகேங்களா? முந்நூறு டி டுவெண்ட்டி கிரிக்கெட் போட்டிகளில் விளையாடியுள்ள முதல் இந்திய கிரிக்கெட் வீரர் யார்? ஸோ முந்நூறு டி டுவெண்ட்டி கிரிக்கெட் போட்டிகளில் விளையாடியுள்ள முதல் இந்திய கிரிக்கெட் வீரர் யார்? தோனி. ஸோ மகே மகேந்திர சிங் தோனி தான் முந்நூறு டி டுவெண்ட்டி கிரிக்கெட் போட்டிகளில் விளையாண்ட முதல் இந்திய கிரிக்கெட் வீரர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வுகள் முடிஞ்சு. தினசரி திருப்புதல் பயிற்சியில் நேற்றைய கேள்விக்குரிய பதில்கள் பார்க்கலாம். உலக ஈரநிலங்கள் விழிப்புணர்வு தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஸோ உலக ஈரநிலங்கள் விழிப்புணர்வு தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? பிப்ரவரி இரண்டு.
இருநூறு ஒரு நாள் கிரிக்கெட் ஆட்டங்களில் விளையாடியுள்ள முதல் இந்திய கிரிக்கெட் வீராங்கனை யார்? ஸோ இருநூறு ஒரு நாள் கிரிக்கெட் ஆட்டங்களில் விளையாடியுள்ள முதல் இந்திய கிரிக்கெட் வீராங்கனை யார்? மித்தாலி ராஜ். ஸோ இன்றைய கேள்விகள், சமீபத்தில் இஸ்லாமிய புரட்சியின் நாற்பதாவது ஆண்டு தின கொண்டாட்டம் நடைபெற்ற நாடு எது? ஸோ சமீபத்தில் இஸ்லாமிய புரட்சியின் நாற்பதாவது ஆண்டு தின கொண்டாட்டம் நடைபெற்ற நாடு எது? கொலம்பியாவுக்கான புதிய இந்திய தூதராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஸோ கொலம்பியாவுக்கான புதிய இந்திய தூதராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? இந்த இரண்டு கேள்விக்கும் பதில் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். தெரியலனாலும் பரவாயில்ல, சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.